வணக்கம், welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். நமக்கு வெற்றி கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும், கடன் சுமையிலேருந்து வெளிவரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு எந்த விதமான வேண்டுதலா வேணாலும் இருக்கலாம். அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இன்றைய தினம் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் தான் தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். வெற்றியை கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னதும் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமான் தான். உங்களுக்கு வாழ்க்கையில தொடர்ந்து தோல்விகள் மட்டும்தான் இருக்கு, வாழ்க்கையே வாழவே பிடிக்கல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்துருச்சு, நான் எதுக்கு வாழ்றேன்னே தெரியல அப்படின்னு இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைய தினம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இல்ல ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சு இது மாதிரிலாம் யாரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை அனுப்பி அவங்கள இந்த வழிபாடை செய்ய சொல்லுங்க. கண்டிப்பா அவங்களுக்குமே நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க முருகனை வழிபாடு செய்யறப்ப உங்க வீட்டுல வேல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அது நல்ல பலன்களை தரும். அதே சமயம் முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீபத்தை இன்றைய தினம் ஏத்துறது நமக்கு இன்னுமே சிறந்த பலன்களை தரும். வெற்றிலை தீபம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றியை தான் கொண்டுட்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட. 6 வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு மேல மண் அகல் விளக்க வச்சு முருகப்பெருமானை நினைச்சு இந்த தீபம் நீங்க ஏத்தணும். ஒருவேளை உங்களுக்கு வெற்றிலை கிடைக்கல, இல்லை உங்களால் அந்த 6 தீபம் ஏற்ற முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டில் சாதாரணமாக நீங்கள் எப்பொழுதும் விளக்கு ஏற்றுவீங்கல்ல, அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான மனசார நினச்சி டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அது எந்த விதமான பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம், அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு மனசார முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. அந்த முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கண்டிப்பா தருவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடை நீங்க மேற்கொள்றீங்க அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு சிவப்பு துணியில ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை நீங்க வச்சுக்கணும். இதை முடிச்சு மாதிரி கட்டிடணும். அந்த முடிச்ச முருகப்பெருமானுடைய பாதங்கள்ல வச்சுட்டு முருகன் கிட்ட எனக்கு சீக்கிரத்துல சொந்த வீடு பாக்கியமானது அமையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. 3 நாளுக்கு அப்புறம் அந்த முடிச்ச அவுத்து அதுக்குள்ளார இருக்கக்கூடிய துவரம் பருப்பை கால் படாத இடத்துல போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பை வச்சு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு மனசார நினைச்சு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறப்ப நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே முருகப்பெருமான் ரொம்ப சீக்கிரத்திலேயே நிறைவேற்றி வைப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட.
உங்க வீடு பக்கத்துல ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமம் இருக்கு, முதியோர் இல்லம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அங்க நீங்க 5 கிலோ துவரம்பருப்பை வாங்கி தானம் பண்ணுங்க. அதுவுமே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். நீங்க இதை தானம் பண்றப்ப கார்த்திகை அன்னைக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களால முடியும் அப்படின்னா மாதம் மாதம் உங்களால முடிஞ்ச தொகையோ இல்லை அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்களை ஏதாவது அனாதை ஆசிரமத்துக்கோ இல்லை முதியோர் இல்லத்துக்கோ வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிறந்த புண்ணியத்தை தரும். எல்லாருமே இந்த வழிபாடை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.